ஆமாம்.
கண்டக்ட் பண்ண உங்களுக்கு நம்பரா போட்டு விட்டேன், கதைக்கு கதைங்க கொண்டு. அவையல் யாரண்டு இல்ல சைவ ஆக்கள் வந்து எங்கே இல்ல கஷ்டமா இருந்தா தாங்க கைலாசாக்கு எடுத்து அவைகளுக்கு அஹ், இது கொடுக்கிறதா.
ஆமாம். யா.
ரெண்டாவது கோயில்களை அரேஞ்ச் பண்ணி தந்தா தாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்னதானம் போட போய் நம்ம என்றெல்லாம் கேட்டுக்கணும்.
ஆமாம்.
இப்ப அவைக்கே நான் திருப்பி ஆன்சர் பண்ணல சுரேஷ் அண்ணா. இப்ப உண்மையா பண்ண பண்ணா உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு விடுறேன். நீங்க கைலாசாவில நான் நிக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா அவைக்கே நான் ஆன்சர் பண்ணல.
இல்ல இல்ல, நீங்க சொன்னது உண்மைதான் தம்பி. இல்ல இல்ல, நீங்க சொன்னது உண்மை. நீங்க சொன்ன உண்மை. நான் அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க போட்ட எனக்கு அனுப்பின ஃபோன் நம்பருக்கு நான் காய்ச்சி பார்த்தேன் நான்.
எனக்கு அப்படி சொல்லிச்சுனா
ஓ,
அவையால் எனக்கு இப்படி சொல்லிச்சுன்னு சுரேஷ் அண்ணா, நான் அந்த வார்த்தையோட சரி உங்களுக்கு நம்பரா போட்டு விட்டுட்டு இருக்கிறேன். அவைகளுக்கு அவையல் கூட இப்ப என்ன ஒரு பத்து தரத்துக்கு மேல அடிச்சிருக்கேன் எனக்கு. நான் இப்ப திரு- அது அஹ், ஒண்ணும் கதைக்க இல்லாம இருக்கிறேன். அதுல
பாஸ்போர்ட் வந்துட்டு அவங்க பாஸ்போர்ட் வந்துட்டு போறாக்கு
போறதுக்கு அ- அதாவது அவையல் என்னண்டா தங்களுக்கு கண்டாக்ட் நம்பரை திரட்டாம். யாரண்டு இல்ல இவ மக்கள் வ- ஆ- ஆபத்துல இருக்கிறவன்டா கண்டாக்ட் நம்பரை திரட்டாம், தாங்களே எல்லாம் செய்யறதா கண்டாக்ட் பண்ணி.
முதலாவது ஜஸ்டின் அண்ணையா முதலாவது ஜஸ்டின் அண்ணையா கூப்பிடா சொல்லுங்க இருக்கா முதல்.
எ- எனக்கு எனக்கு தாங்க, என- எனக்கு அனுப்பி விட என்ன நம்பரை கொடுத்து விடுமா?
ஜஸ்டினா நான் நம்பரை போடுறேன்.
ஓ, முதல் இந்த ஆளை இந்த ஆளுக்கு அனுப்ப சொல்லுங்க.
உ- உங்க டொரண்டோல இருக்கிற தங்க கோயிலுக்கு வந்து என்னத்தையும் கதை கேட்டான் படிவா.
ஆ.
ஓகே, எந்த நம்பரை கொடுங்க, அங்க எடுக்க சொல்லுங்க எனக்கு.
ஓ,
ஆ ஓகே, அப்ப நான் சொல்றேன், நீங்க நாங்க என்ன- எனக்கும் இப்ப தொடர்ந்து அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
வேற
அப்ப நான் உங்க உங்களோட நம்பரை கொடுத்து விடுறேன், பிரச்சனை.
ஐயோ ஜஸ்டின் அண்ணா வேணாம், ஜஸ்டின் அண்ணா வேணாம், ஐயோ வேணாம்
ஏன் ஏனம்மா ஏனம்மா
வேற
அண்ணா, எங்கட தளத்துல விட்டு நீங்க போகாதீங்க அண்ணா.
அது கோயில் இல்லையா?
அமெரிக்காவுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு தீவா.
என்ன வன்னிக்குமரன் உண்மை உண்மைத்தன்மையை சொல்லும் என்னண்டு.
இல்ல இல்ல, பொய் இல்ல.
உண்மையா அமெரிக்காவுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு தீவாம் என்ன?
இல்ல இல்ல, அதாவது வந்து ஒரு ஒன்ன சின்ன ஐலாண்ட் ஒன்று வாங்கித்தான் இருக்கணும். அதாவது வந்து
ஆமா.
ஓ, அங்க- அங்கதானே இதன்னுவாங்க.
ஒரு அதாவது வந்து எ- கர- அஹ் அஹ் சென்ட்ரல் அமெரிக்காவுக்கும் சென்ட்ரல் அமெரிக்காவில் உள்ள ஒரு சின்ன ஐலாண்ட்லயே ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியை.
அங்கேயா சைவ மினிஸ்டராம் சைவ பிரசிடென்டாம் சைவ எல்லாமே சைவமா. ஆனா
அது
என்ன
அது எனக்கு
பொய்யாமே,
அம்பி?
இந்த தளத்துல தேவையில்லை சுரேஷ் அண்ணா.
நான் கேள்விப்பட்ட பொய்யன்னு சொல்றாங்க.
அந்த- இந்த தளத்துல அந்த கதையை விட்டுட்டு வேற கதையை கதைப்போம்.
அதுதான் உண்மையா?
ஒரு பொழ இல்ல இல்ல, ஒரு
ஆ,
அப்படி இல்லைன்னு சொல்றாங்களா?
பொழுதுபோக்கு தானே இது. என்ன இது இது என்ன?
ஆ, ஆனா வேணுமெண்டா ஜஸ்ட் நான் நம்பரை போடுறேன், நீங்கள் அல்லது அஹ், உங்களோட நம்பரை சொல்லி சொல்லி விடுறேன், பிரச்சனை இல்லை.
இப்ப நீங்க
ஓகே. என்ன இப்ப திலீப் வந்து ரெண்டு பேர் க- ப- பேசாமல் அவ- அருள்மொழியோட போயிட்டார் போலடாக்கு. திலீப் போயிட்டார், ஜீவன் தான் இருக்கிறார்.
இது என்ன அங்க அங்க இருந்த கதையுங்க. நான் இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஃப்ரீ ஆயிருந்தேன் சுரேஷ் அண்ணா, இந்த இந்தியார் அலுவலகம்.
ஆமா, உங்களை காணையில மூணு நாளா. நீங்க இருக்க அந்த செய்தியா அந்த பிள்ளைக்கு தொகுத்து கொடுக்குறீங்களா அம்பி?
ஓகே, ஆமா ஆமா ஆமா, அது பிரச்சனை இல்லை. எனக்கு அங்கேயே எல்லாம் நியூஸ் டீமுகள் இருக்குது, சிக்கல் இல்லை ஸ்ரீலங்கான்.
இல்ல எங்களுக்கு ஒவ்வொரு இல்ல இல்ல, அது சரியான முறையில வாட்ட போனா தான் நம்ம பின்னேரம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வருவா. வாக்க இருக்கா அவங்க இணைச்சு இருக்கா கொடுங்க இருக்கா செய்தி இருக்கா கொடுத்தீங்களான்னு சொன்னா இன்னும் சிறப்பா இருக்கு. இப்போ நீங்கள் வந்து உதவில ஈடுபாடா இருக்கிறீங்களான்னா அப்போ உங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்திகள் அதுகள்னு சொல்லி.
ஓ, நான் உங்க எத்தனையோ பற்றிய ஹேண்டில் பண்ணினால் அப்ப சிக்கல் இல்லை, அது செய்திடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, அதே செய்து விடுங்க இருக்கா. என்ன எல்லாரும் லைக் அடிக்கிறத நிப்பாட்டி போட்டீங்க. ஒரு ஒரு லைக் வருது இல்லை. அவர் நித்தியானந்தா முடியா ஆன்னு இருக்கிறீங்களோ?
ம்.
அந்த பவர்
எல்லா
ஆ
பண்ண அவற்ற பவர் வளம் அப்படித்தான்.
எல்லாரும் ஆ-
ஓ,
அண்ணா
ஆனா நீங்க
உண்மையில.
மயங்கி.
நான் நித்யானந்தாட்ட போட்டேன்னா
சொன்னேன்.
கைலாசாவுக்கு இழுத்துரும் கவனம் சுரேஷா.
நான் இல்ல, நான் த- இதுதான் நிக்கிறேன் சொல்லி கதைக்கிறேன்.
இல்ல அவைகளுக்கு இவியல பயம்னு சொன்னா இப்படியோ நித்யானந்தா சுவாமி அந்த வீடியோக்கள் எல்லாரையும் பார்த்துட்டு பாயத்தான் போறாரு இவர் எங்கடா ஜஸ்டின் அண்ணா அப்ப பயப்பட்டோன்னு இருக்குது.
சரி,
அவ்வளோ என்ன தெரியாதான்.
அப்படியா? நான் எனக்கெல்லாம் கவலை, ஜஸ்டின் அண்ணா
சுரேசண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா,
போயிடுவாரு.
கனடாக்கு கிட்ட தானே
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சந்திரன்
தீவு.
என்ன நான் ஒரு கருத்தொண்டு நேற்றும் சொல்ல வேண்டாச்சுன்னா பிறகு நீங்கள் டைம் எனக்கு வேற இல்லை, நேற்று வேலை ஃபுல் வேலை.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
என்னண்டா அந்த
சரி வந்து நீங்க
ஐயா.
பிள்ளை வந்தது தானே, அந்த
சொல்லுங்க.
ஆமா,
அந்த பிள்ளை வந்து இந்த மாவட்டம்.
முல்லைத்தீவு வண்ணாங்குளம்.
ஓகே ஓகே. என்னண்டா அந்த இப்ப நான் எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், ஒரு நியூஸ் தளத்துல கொ- கொழும்பு தான் அவர் ஹெட் ஹெட்டா இருக்கிறார்.
ஓ
அப்ப இந்த கதைக்கிறேன்னு சொன்னா இப்ப அந்த பிள்ளையை கொண்டு போய் கொழும்புல விடையில அது முல்லைத்தீவுல ஒரு செய்தி வாசிப்பாளர் ஒரு இது ஏதாவது கிளிநொச்சி இல்ல முல்லைத்தீவு அப்படியான ஏரியா ஒன்றுக்கு கதைச்சு பார்க்கலாம். அஹ் பிள்ளை படிச்சு கொண்டிருக்கிறபடியா அப்ப அந்த ஏரியாக்குள்ளேயே ஏதாவது அவங்க வேலை கொடுப்பாங்கன்னு சொன்னா நாங்கள் கதைச்சு விடலாம்னு நான் யோசிச்சேன். அப்ப அதான் நேற்று நான் வரு வந்த நான் பிறகு என்ன எனக்கு சனம் அப்ப அதால கொஞ்சம் கதைக்கலாம் போய்.
இல்ல கொழம்புக்கு இப்போ நாங்களாம் அங்கடா இதெல்லாம் இதெல்லாம் செய்ய இல்லாதா, இதெல்லாம் காட்ட இல்லாதா? இப்போ இந்த நாங்கள் பார்த்தா யூடியூப்ல அதெல்லாம் பார்க்க பார்க்க இல்லாதா? ஆறு கிடைக்கும் இந்த யூடியூப் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் நம்ம நாங்கள் இந்த வாசிக்கிறத காட்டினா.
இல்ல இல்ல அது பிரச்சனை இல்ல. இப்ப நான் வந்து என்னன்னு சொன்னா அது பிர- அவங்க பார்ப்பாங்க. ஆனா இப்ப ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒன்று தேவை தானே. இப்ப நான் செய்து விடுவேன் ரெக்கமெண்டேஷன். நம்மளோட ஃப்ரெண்ட் தானே அவன், என்னோட படிச்சவன். அப்ப பிரச்சனை இல்லை. ஆனா
ஓ என்ன செய் எந்த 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 செய்தி சொல்லுங்களேன்.
ஆஹ், சூரியன் எஃப்எம்ல இருந்து பிரிஞ்சு போனவன்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. ஆ
ஓகே, அது அவன் பிரச்சனை இல்லை அல்ல. அப்ப அதால சிக்கல் இல்லை.
ஆ
அப்புறம் நான் இங்க அப்புறம் கண்டக்ட் அப்ப நான் உங்களுக்கு அடிக்கிறேனே சுரேசனை நம்பர் போடணும், எனக்கு அடிக்கிறேன்டா அடிங்க பிறகு.
நான் அண்டைக்கு சுரேஷ் கிட்ட போட்டேன்.
எங்க எனக்கு உங்களுக்கு நான் உங்களை நம்பரா கேட்டுட்டு விட்டேன் நானப்பா, நம்பரை காண இல்லையேண்டு.
ஏன்னா உ-
சரி நான் நம்பர் போட்டிருக்கேன், நீங்க பார்க்க இல்லை.
இல்ல, நான் அண்டைக்கு உண்மையா தளத்துக்கு சவுண்ட் கேட்க முடியாத போனதுல
இல்ல அது டிக்டாக்ல எனக்கு உண்மையில வரும். டிக்டாக்ல வந்து ஒரு
Il n'y a plus euh, l'autre couleur.
No
முந்நூறு பேர் நானூறு பேர் மெசேஜ் பண்றேன், நான் எல்லாம் வாசிக்கலான்னு அப்பப்ப வாய்ச்சி கொண்டு
J'ai besoin de ça. Comment on fait?
ரொம்ப சரி அது சுரேசன் அது பிரச்சனை இல்லை.
இருக்கிறது.
அது நீங்க நான் நம்பரை திருப்பி போடுறேன் பாருங்க இருக்கா, இல்லாட்டி வேறட்ட வேணுங்க ரகுராமன் கிடக்கு இந்த நம்பர், நீங்க அடிச்சாலும் ஓகே.
ஓ நீங்க எனக்கு ஒருக்கா திருப்பி போடுங்க இருக்கா, நான் அவருக்கு அடிக்கிறேன், நீங்க இருக்கா போட்டு விடுங்களேன். என்ன இருக்கா திருப்பி போட்டீங்கன்னா நான் வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணுவேன்.
மற்றது இந்த நான் நேற்று ஒரு கதைச்சுன்னா சொல்லலாமா எல்லாருக்கும்?
ஓ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, ஆ, என்னண்டா
Non, c'était deux euros. C'est deux, non?
ஆ, நேற்று வந்து நான் ஒரு தளத்துக்கு தளம் என்ன ஒரு
நான் ஒருக்கா வெளியால போட்டு கொஞ்ச நேரத்துல வரேன்.
ஆ, என்னண்டா ஒரு தளத்துல இப்ப காய்ச்சி கொண்டு வந்தவங்க எங்கட எம்பி ஒரு ஆள் அதுல பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ஓகே ஓகே. ஆ
அஹ் கேட்டாங்களோ தெரியல எல்லாரும். அப்ப நானும் அதை கேட்டுக்கொண்டு வந்தேன். நான் நினைக்கிறேன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்திருந்தவர் பேட்டி. யாரு சொல்லத்தானே வேணும், ஸ்ரீதரன் நம்பி.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த கேட்ட இடத்துல அப்ப நான் அஹ், நான் ரெண்டு மூணு கேள்வி கேள்வியில கேட்டேன். நான் என்னண்டா அந்த இரணமடை குளம் இருக்குதானே,
ஆமாம் ஆமாம்.
ஓ, இரணமடு குளம் சம்பந்தமாக கதைச்சது. மற்றது நிறைய கேள்விகள் கே- கேட்டவங்கள இப்ப எனக்கு வந்து தான் அந்த டவுட். இரணமடு குளத்துல இருந்து அஹ், தண்ணி வந்து யாழ்ப்பாணத்துக்கு குடுக்கலான்ற ஒரு கட்டம் இருக்குது.
ஏ ஏ ஆமாம்.
அப்ப அஹ், அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்த ப்ராஜெக்ட், அது அஹ், இப்ப அரசியல் நோக்கத்துக்காண்டி அதை திரிவுபடுத்தி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க, அது அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா நான் அப்படி கதைக்கல என்ற மாதிரி அவர் சொல்றார். ஆனா அவர் அதுல இன்னொரு விளக்கமும் சொல்றார், ஏன் இரணமடு குளத்தை மட்டும் கேட்குறீங்களா, பாலியாறு திட்டம் ஒன்று இருக்குது, அந்த பாலியாறு திட்டமும், பாலியாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நெட்டாங்கண்டல் சைட்டுகளால போனாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மன்னாருக்குள்ள இருக்க பெரிய ஒரு ஆறு.
ஆ. ஆமாம்.
ஓ, அதுவும் அஹ், ஒரு திட்டம் பண்ணி அதுல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு போகலாம் தானே, ஏன் அதை பற்றி கதைக்கிறாங்க இல்ல அப்படின்னு சொல்லி அஹ், அதுல விளங்கப்படுத்தி கொண்டு வந்தார்.
ஆ.
அப்ப அப்ப நான் ஒரு எனக்கு எந்த ஐடியால நான் ஒரு இதுல மு- கேள்வியை முன் வச்சேன் அப்படின்னு சொன்னா, சரி ரெண்டாயிரத்தி அஹ், மற்றது கி- இரணமடு குளத்துல இருக்கிற அந்த தண்ணி இருக்கு தானே, யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்க வந்து தண்ணி உண்மையா காணாது. அஹ் அங்க இருக்கிற இருபத்தாறாயிரம் ஏக்கருக்கே தண்ணி காணாது.
ஆ.
ஏனென்றா கோடை காலத்துல பதிமூவாயிரம் ஏக்கர் தான் செய்யறவங்க. அப்ப அஹ், இவங்கள் என்னன்னு சொன்னா, இப்ப இ- நானும் ஒரு கேள்வியை முன் வச்சேன்.
ஆ.
அப்ப நீங்க இவ்வளவு அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த ப்ரொஜெக்டை கொண்டு வரைக்க இவ்வளவு பெரிய ஆட்கள் இன்ஜினியர், அந்த இன்ஜினியர் புல விட்டுட்டேராமன்னு சொன்ன மாதிரி தான் காய்ச்சவங்க.
ஆ.
அப்ப நான் சொன்னேன், ஒரு இன்ஜினியர் தானே, அப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை முடிவெடுக்க நிறைய தலைவர்கள் சேர்ந்து தான் முடிவெடுத்திருப்பீங்க.
ஆ.
அப்ப இந்த முடிவெடுக்க உங்களுக்கு தெரியாதா ஏன்னா நம்ம குளத்துல இருக்கிற தண்ணி கூட போகும் செய்யறதுக்கே காணாது, எப்படி யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கலாமெண்டு.
ஆ.
அப்ப அவை சொல்லினா இங்க இருக்கிற மேலதிக நீரை தான் யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்க போறோம்னு சொல்லி அஹ் அந்த கதையை சொல்லினோம்.
ம்.
சரி, அது ஓகே. அதை விட என்ன சொல்லினோம்டா, மேலதிக நீர் வந்து சுண்டி குளத்துக்குள்ளால போய் அப்படியே எங்கேயோ போய் குடத்தனைக்கு போய் அப்படியே அது வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள நன்னீரா மாறுதாம்னு சொல்லி ஒரு கதையையும் சொன்னாங்க. இப்ப நான் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்க அஹ், இந்த இரணமடு குளத்துல இருந்து நீங்க கொண்டு போறதுக்கு இவ்வளவு காசை செலவழிச்சு ஒரு ப்ரொஜெக்டை செய்ய வழிகிட்ட நீங்க ஏன் உங்களுக்கு தெரியாத ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இது ஒரு சரியான ப்ரொஜெக்ட், இதுக்கு தண்ணி காணுமா காணாதான்னு முடிவு எடுத்துட்டு தான் அந்த ப்ரொஜெக்டை செய்ய வழிகிட்டு இருக்கணும்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் செய்து போட்டு இப்ப சொல்றாங்க என்னன்னு சொன்னா, எங்க கிளிநொச்சியில இருக்கிற மக்களுக்கே வந்து தண்ணி கொடுக்கவே ஆகாது, பதிமூவாயிரம் ஏக்கரான செய்யலாம் இருபத்தாறாயிரம் ஏக்கர்ல.
ம். ம்.
அப்ப அவர் அதை விட நான் இன்னும் கேள்வி கேட்டேன். அப்ப அவர் சொல்றார், அஹ் அவங்கள அந்த தளத்துல இருக்கிற அவர் சொல்றார் என்னன்னா, அஹ் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஸ்ரீதரன், நீங்க அந்த இதை கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்துல இருக்கிற கிளிநொச்சியில இருக்கிற எல்லாருமே அண்ணன் தம்பிகள், அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஆனா நீங்க யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை கொடுக்கலான்னு ஏன் இப்ப சொல்றீங்க?
ம்.
அந்த ப்ரொஜெக்ட் முதல்ல செய்யக்கையே அதை நீங்க செய்யாம விட்டுருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லையா சுரேஷ்? நான் கதைக்கிறது ஓ, அது இப்ப கொண்டாந்து இதை வந்து ஒரு அரசியலா மாத்தி இதை காய்ச்சி கொண்டிருக்கிறது என்னை பொறுத்தவரையில வேஸ்ட்.
ம். ம். ஐயா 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 ஆ சரியோ.
இனி அது தண்ணி கிடைக்க போறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இனி அஹ், பாலியாத்து தண்ணியை எப்ப கொண்டு போய் சேர்க்கிறது.
இல்ல தம்பி, இல்ல, அதுல ஒரு ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவிய இவியல் வந்து இவியல் என்ற எஸ்டிமேட் எல்லாம் பார்த்து வேணும் ப்ராஜெக்டை பார்த்து தான் அவன் நிதி ஒதுக்கினவங்க.
ஆ? ம்.
நாலாயிரத்தி ஐநூறு மில்லியனோ கோடி என்று சொன்னா, நாலாயிரத்தி ஐநூறு கோடி என்று சொன்னா எத்தனையோ இது என்ன.
ம். நாலாயிரத்தி எண்ணூறு கோடி.
அப்ப இவ்வளோ ஓ மற்றது அதுல வந்து இவர் எல்லாம் வந்து சொல்றாரு, அதுக்கான ஒரு பெரிய இன்ஜினியர் ஒன்று அவர் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது விளங்கப்படுத்துறாரு என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே வந்து மூன்று அடி தண்ணியை வந்து திறந்து விட்டா காணும் விவசாயத்துக்கு.
ம்.
ஆனா இவர் ஆறு அடி தண்ணியை திறந்து விடணும் என்று சொல்லி, ஆனா அந்த விஷயம் உண்மையில உண்மைதான். ஏனென்று சொன்னால், அதால அந்த நாலாம் வாய்க்காலில் நான் இப்போ போன வருஷம் போய் குளிச்சேன். அந்த நாலாம் வாய்க்காலில் மருத மரம் ஒன்று இருக்குது. அந்த மருத மரத்துக்கு ஐயங்கோயிலுக்கு அடுத்ததாக இருக்கிறது. அதுல உண்மையிலேயே ஆறு அடிக்கு கிட்ட அந்த தண்ணி அவடத்துல ஓடுறதை நான் பார்த்துருக்கிறேன். அதான் மெயின் ஆறு வந்து. அப்ப ஏன் உண்மையில வந்து அவர் சொன்னதும் அந்த அதுல நான் அந்த குளிக்க நடந்ததும் உண்மையா தான் கிடக்கு. ஆறு அடி இது தேவையில்லை தான் அவர் சொல்றார், ரெண்டு அடி தொடக்கம் மூன்று அடி காணும்னு சொல்லி. அப்ப இவியல் யாழ்ப்பாணத்துக்கு கணக்கு காட்டணும், தண்ணியை கொடுக்கணும் கேட்பாங்களேன்றக்காண்டி கூடுதலா அந்த தண்ணியை கொடுத்து முடிக்கணும்னு சொல்லி ஸ்ரீதரன் நம்பி வந்து தப்புறே ஒழிய, ஆனா உண்மையில அதாவது வட மாகாணத்துக்குள்ள முதலாவது பெரிய வடக்குல வடக்குல பெரிய ஒரு குளம் என்று சொன்னா இரணமாடு குளம், ரெண்டாவது முத்தையங்காட்டு குளம், ரெண்டு குளம் தான். அப்ப இரணமாடு குளத்துல நீங்க நிற்கிற அளவுக்கு இருபத்தேழாயிரம் ஏக்கருக்கு தண்ணி மாதிரி சாதாரண குளத்திலே செய்யலாம். ஆனா இவியல் அதை வந்து மறைக்கணும்னு சொன்னா தண்ணியை அவர் கேட்கிறாருன்னு சொல்லி நீங்களே அப்ப அந்த தண்ணியை தேவையில்லாம திறக்கிறீங்களா, ஆறு அடிக்கேன்னு விடுறீங்க, மூன்று அடி காணுமே என்று சொல்லி சொல்றேன். அப்ப அதுக்கு என்ன பதில்?
இல்ல, அது வந்து சுரேசன் என்னண்டா, இப்ப உங்களுக்கு நீர் மேலாண்மை என்று ஒன்று இருக்குதானே, இந்த இந்த தமிழ்நாட்டுல எல்லாம் சொல்லுவாங்க நீர் மேலாண்மை என்று.
அந்த தண்ணியை ஓ
அப்படி ஒரு திட்டம் இலங்கையிலேயும் இருக்குது.
ஓ
இலங்கையிலேயும் அதுக்கான அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து அதுக்கான தலைவர்கள் எல்லாம் இருக்கணும். என்னன்னு சொன்னா, இந்த கிளிநொச்சி குளம் வந்து இரணமடு குளத்திலிருந்து போய் அதுல இருந்து தேங்கி தான் நாங்கள் தண்ணி கொடுக்குறோம். அப்படி நிறைய குளங்கள் இருக்கு. இப்ப அந்த குளங்களை வந்து வடிவ புனரமைச்சு புனரமைப்பு செய்து அதுகளை நீட் பண்ணா அதுல இருக்கிற தண்ணியிலேயே வந்து நிறைய வ- காணிகளை செய்யலாம்.
ம்
இரணமடு குளத்தையே நம்ப தேவையில்லை. அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் சில குளங்கள் இருக்கு.
இப்ப
அதையும் புனரமைச்சு இங்க இருந்து கொண்டு போற தண்ணியையும் கொண்டு போய் மேலதிகமா சேர்த்து விட்டா என்ன பொறுத்தவரையில தண்ணி தேவை வந்து ஓரளவு நிவர்த்தி செய்யலாம். அதை விட்டு போட்டு நாங்கள் கிளிநொச்சி குளத்துல இருந்து கொண்டு போயில இந்த ப்ரொஜெக்ட், ஆனா ப்ரொஜெக்ட் எழுதினதை என்ன பொறுத்தவரையில ப- பிழை என்று தான் நான் எந்த குறிக்கோள் என்று நான் நினைக்கிறேன்.
எனக்கு வந்து இந்த கதையை வந்து இந்த கதையை வந்து இது வேற யாராவது சொன்னா நான் நம்புவேன், ஸ்ரீதரன் சொன்னா நான் நம்ப மாட்டேன்.
அஹ்
உருட்டுராசா. ஏனண்டா இவர் வந்து முதல் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்ததா நான் நான் நியூஸ் வழியே நடுக இருக்கிறேன், நான் பார்த்திருக்கிறேன். எத்தனை வருஷம் என்று தெரியாது, இப்படி ஒரு பிரச்சனை நடந்தா எல்லாம் தெரியும்.
ஆனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேட்டியில வேற ஒரு ஆளுக்கு தான் சொல்லியிருக்காரு.
ஆவே
மற்ற இன்னொன்னு சொல்லியிருக்கிறார் என்னன்னா, ம்.
ஆனா அவர்கிட்ட கதை அவர் வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து உருட்டி தன்னை அரசியலுக்கு ஏற்ற மாதிரி உருட்டி கொண்டு போவேர் வழியே அவர் சொல்றது சரியா இல்லை.
ம்.
அப்ப ஒரே ஒரு இன்ஜினியர் சொல்றாரே, அதே யூடியூப்ல வந்து பேட்டி எடுக்க அவர் சொல்றாரே இல்ல, என்ன அவர் உண்மையா படிச்சவியல், அவர் ஒரு பெரிய ஆள், அந்த தலைவர் இயக்கம் இருக்கிற காலத்துல.
அவர் அவர் அரசியலுக்கு அவர் அரசியலுக்காண்டி சொல்றார் அவன்ட மாதிரி சொல்றார். மற்ற அதை விட தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருந்த ஒரு ஆள் கனடாவுக்கு போய் தரம் அவர் மீத சொல்ற மாதிரி தான் சொன்னவர்.
இப்ப எங்கட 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 இதுகள்ல வந்து எங்கட அரசியல்வாதிகள்ல வந்து அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லைன்ற மாதிரி தான் முடிக்கிறது.
ஓகே.
ஏன்னா இதுக்கு இதுக்கு யார் கிண்டி வர போறாங்க, பிரச்சனை இல்லைன்றக்காண்டி அவர் ஒரு பொய்யை கட் அவுட் போட்டு போ கட் அவுட் போட்டு போகலாம். அரசியலுக்காண்டியும் அவர் சும்மா ஒரு மக்களை குழப்புற ஒரு செய்தியை வந்து ஒரு முக்கியமான ஆள் சொல்ற அளவுக்கு சாத்தியம் இல்லை தம்பி. அது எனக்கு வடிவா தெரியும். அதுல உண்மை பொய் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆறடி தண்ணி துறக்க விடுற விடுறன்றதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளல. அதே நீங்கள் மூன்று அடி தண்ணி காணும் தானே, அப்போ அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்குறீங்களா யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்க முடியான்றதான் எங்கட இது. மற்றது உண்மையில பல குளங்களை க Okay okay ஓமோ அங்கெல்லாம் மற்ற பல குளங்களை கட்டலாம் தானே.
சுரேஷண்ணா கதைங்க வாரண்ணா, கதைங்க வார். okay okay
இன்னும் கன குளங்கள் கட்டுறதுக்கான நீர்த்தேக்கங்கள் இடங்கள் எல்லாம் இருக்குது, காசுகள் எல்லாம் இருக்கு. அதுகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தாம விட்டுருக்கிறீங்க. என்ன கிளிநொச்சி மாவட்டத்துக்காண்டி தான் அந்த காசு ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இரணைமடு இல்லையென்று சொன்னா இரணைமடுக்கு வந்த குளத்தை வந்து நீங்க பக்கத்துல இருக்கிற பாலியாரோ அல்ல வேறு யாறுகளையோ புதிய என்ன புதிய குளங்களையோ நீங்க செய்திருக்கலாம். அப்போ அதுகளை செய்யாம விட்டது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இதுல இருக்கிறவர் வந்து அது வெற்ற பிள்ளைகளான அதுகளை மறைக்கிறக்காண்டி இல்லை இல்லை அவர் அப்படி கதைக்கிறார் இப்படி கேட்கிறாருன்னா நீ கோர்ட்டுக்குள்ள போகணும் இவருக்காண்டி.
அண்ணா இதுலயே முதல் அண்ணா முதல் இப்ப இந்த சக்தி டிவி வடிவா போடுறான் கிராமத்துக்கு நடந்தது என்னன்னு நியூஸ்ல சரியோ.
என்னை பொறுத்தவரையில அவர்
அதுலயே அண்ணா இன்னும் இங்கத்தையான் ஒன்றும் பெரிய இல்ல, யாழ்ப்பாணத்தான் ஒன்றும் பெரிய இல்ல, கிழக்கு மற்றது இங்க திருவோணமலை என்ற எத்தனையோ பில்டிங்கை கட்டி போட்டு காடு வத்த வச்சிருக்கிறாங்க.
ஓ ஆ ம்
என்னத்துக்கண்டா ப்ரொஜெக்ட் வந்து என்ன போட்டு பில்டிங்கை கட்டுறேன்.
மாமோ மிஸ்ஸு துருவி
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பத்து கோடி ப்ரொஜெக்ட்ண்டா அதுலயே ஒரு ரெண்டு கோடியை தூக்கிட்டு சுருட்டி போட்டு இப்ப இந்த எட்டு கோடிக்கு
ஹலி மாமோ அண்ணா சவாண்ணா வாங்க.
ஆமாம்
ப்ரொஜெக்டை செய்துட்டு விட்டு விடுறது. அப்படித்தான் இந்த கிளிநொச்சி கிளிநொச்சி இப்ப இரணைமடு கண்டு பண் போட்டு இரணைமடு பண்டை ஒதுக்கி போட்டு பேர் அங்காளி இப்ப செம்பியன் பற்ற அங்காளி பத்த கடற்கரை இந்த உப்பு தண்ணி எடுத்து நல்ல தண்ணியாக்கி கொண்டு வாரண்டு தீபம்பரையும் பைப் போட்டுது சரியோ.
வேணா ரெடியா வேண்டி விடுறேன்.
ஆனா இப்ப பிரச்சனை எங்கன்னா அந்த பைப்புக்கு தனி ஒரு ப்ராஜெக்ட், குளத்துக்கு தனி ஒரு ப்ராஜெக்ட்.
ஆமாம்
அப்ப என்ன அந்த ப்ராஜெக்ட்ல டென் பர்சன்டேஜ் அந்த என்னத்துக்கு டென் பர்சன்டேஜ் என்ற ஒரு அரசியல் கல்ச்சர் கல்ச்சர் இருந்தா தானே அந்த டென் பர்சன்டேஜுக்காண்டி என்ன ப்ராஜெக்டை போட்டவங்க.
ஆமாம் ஆமாம்
இதுதான் நடந்ததே தவிர வேற ஒன்றும் நடக்கல, சனத்துக்காண்டி ஒன்றும் செய்ய இல்லை. அப்ப இந்த கிளிநொச்சி குளமும் அதே தான். இப்ப சேர்ந்து திருப்பி அங்க கடல் தண்ணியை நல்ல தண்ணியாக யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போக போறான். அதுக்கும் ஒரு தனி ப்ராஜெக்ட் நடந்துட்டு நானும் அந்த என்ன டயலாக் தனி எஸ்எல்டி தனி வயர் போட்டது கென்றைக்கு அப்படி போடக்கலைன்னா பெரிய பெரிய தலைகளுக்கு டென் பர்சன்டேஜ் போய்க்கல பெரிய புது புது ப்ராஜெக்ட் தொடக்க வேணும், அதுக்காண்டி தொடக்கி கொண்டு இருந்தவங்க. இப்ப இலங்கையில் எவ்வளவு காசு இலங்கையில இல்லையா கடன் வாங்கினா அதெல்லாம் இப்படித்தான் இப்படி இப்படி ப்ராஜெக்டை போட்டு ஆனா அவன் தண்டை இதுல போட்டு வெளிநாட்டுக்கு கொண்டு வச்சிருக்கிறாங்க. இதே நீ கதைச்சும் பிரயோஜனம் இல்லை, நீ எப்படி நடத்தலாம்ன்றாங்க நாங்க முடிவு பண்ண வேணும். தான் உண்மை என்ன அந்த இது இதை தவிர அவர் கிளிநொச்சி குளத்தை இப்ப அவர் இரண்டாயிரம் இதாங்க இல்லையோன்னு அது அந்த நேரம் ப்ராஜெக்ட் நடந்தே தீர வேணுமென்றான் பிரச்சனை இல்லை.
இல்லை, இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து வயலுக்கோ அல்லாட்டிக்கு இதுக்கோ விவசாயத்துக்கோ அவே கேட்கல. குடிநீருக்கு அவ்வளோ தண்ணியில குறிப்பிட்ட அளவு தண்ணி காணும். அவர் இப்போ நான் இப்போ என்னத்தான் இது அது ஆதாரமாக நான் வச்சு சொல்றேன்னு சொன்னா அந்த பெரிய அவர் வடமாகாணத்துக்கே அந்த பெரிய ஒரு இன்ஜினியர் வந்து அவர் சரியான முறையில் நான் அதை சொல்கிறேன். அந்த தண்ணியை நீங்கள் இவ்வளோ கொடுக்குறீங்க, இதுக்கு இவ்வளோ காணுமாண்டா அவையே கேல்குலேட் பண்ணி சொல்லிக்க அந்த மூன்று அடி தண்ணின்றதை வேணுமென்று சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு போக விடக்கூடாதுன்ற நோக்கத்துக்காண்டி தான் செய்யணும்னு சொல்லி. அப்போ இது இதெல்லாம் வந்து இவர் பொய் சொல்றார் உண்மை சொல்றார் என்ற எல்லாம் இந்த போய் நீதிமன்றங்களுக்கெல்லாம் நாங்கள் போயிடலாம். அது இவர் தனக்கேற்ற மாதிரி அதை மாற்றி கொண்டு வர தண்ணியில் ஒரு கெட்ட பேர் வந்துட்டுது. தேர்தல்கள் வார காலங்களில் இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னு காய்ச்சி கொண்டு போகிற போயினுமே ஒழிய, ஆனால் இந்த உண்மை பொய் தெரியாண்டும் நாங்கள் சொல்ல இயலாது. ஏனென்று சொன்னால் அதை ஒரு ஆதாரமாக அவியலும் சொல்லினோம். அங்கே இவர் ஆரம்பத்தில் இவரும் அப்படி சொல்லியிருக்கிறார். அப்போ எனக்கு அதில்
இல்ல இதுலயே என்ன உண்மை என்ன எங்கண்ட யாழ்ப்பாண தண்ணி அந்த என்ன முந்தி என்ன ஒரு ஆர்டிக்கல்ல நான் பார்த்தேன் என்னண்டா, வடிவா எங்கட தண்ணிய இந்த மழை பெய்யக்குள்ளேயே நிலத்தடியில வடிவா சேமிச்சா மிச்சம் மிச்சமா காணும் யாழ்ப்பாணத்துக்கு. கிட்டத்தட்ட அது முந்தி தாடி ஐயாவே இப்ப யாழ்ப்பாண டவுன்லயே தெரியும், ஒரு குளத்தை மூடி என்ன இந்த இது கட்டி பிசினஸ் இடங்கள் கட்டி வித்தவ, குளத்தை மூடி அதுல மேல்மாடி கட்டி கடைகளா வித்தவ.
ம்
சரியோ? அப்படி கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல இருந்த அரவாசி குளம் இல்ல, சின்ன சின்ன குளங்கள் இல்லாம அமலா குளமும் திருப்ப ஒழுங்கா இதண்டு.
ம்
இப்ப மழை பெய்யக்கலே என்ன இப்ப இன்னும் ஒரு யாரோ ஒரு மொரட்டுவ யூனிவர்சிட்டியோ யாரோ ஒரு ஆள் இன்னொரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க, மழை பெய்யக்கல முதல் வார கழிவு தண்ணியை விட்டுட்டு அடுத்த தண்ணியை எடுத்து இந்த நிலாவர கிணறு மாதிரி ஏழு கிணறு இருக்கு யாழ்ப்பாணத்துல, அந்த அண்டர் கிரவுண்ட்ல தொடர்பு இருக்கிற கிணறு, அந்த கிணத்துக்குள்ள விட்டாலே யாழ்ப்பாணத்தின் நிலத்தடி நீரை பாதுகாக்கலாம்.
ஆமாம்.
ஆனா அதுகள் ஒன்றுக்குமே ப்ரொஜெக்ட் போட மாட்டினாம். இருக்கிற இல்ல இல்லாத ஒன்றை பத்தி ப்ரொஜெக்ட் போட்டு காசு அடிச்சவங்க இந்த அளவு. இனியாவது ஒழுங்கான ஒரு ப்ரொஜெக்டை போட்டுவங்க நடத்தினாங்கள் என்றாலே என்ன யாழ்ப்பாணம் முன்னேறும். இப்ப யாழ்ப்பாணத்துக்கு குடிதண்ணி என்ன நிலத்தடி நீரை பிளான் பண்ணி சேமிச்சாலே யாழ்ப்பாண குளத்தடி நிலத்தடி நீரை வடிவா பிளான் பண்ணினாலே யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி காணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாம விட்டாதான் உப்பாகி யாழ்ப்பாண தண்ணி இனி ஒரு காலத்துல காணாம போகுது.
நீ இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது சரி.
உத
அந்த நிலத்தடி நீர்ன்றதை அது கன பேருக்கு அதன் விளக்கம் ஒன்றது தெரியணும். நிலத்தடி நீர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இங்கிலாந்துல எல்லாம் வந்து பால் இறக்குமதி செய்வாங்க. ஏன் பால் இறக்குமதி செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு மாடை வளர்க்க வலிக்கிட்டா அந்த மாடு எவ்வளோ நீர் குடிக்குதுன்ற அவன் கணக்கு பண்ணுறான். ஒரு மாடு ஒரு இப்போ இங்கே இருக்கிற ஜேசி மாடுகள் எல்லாம் ஒரு நாளைக்கு நான் அந்த மாட்டுக்கு வந்து அறுபது லிட்டர் தண்ணி கிட்ட தேவைப்படுது. அப்போ இந்த அறுபது லிட்டர் தண்ணி என்று பார்க்க பத்து மாட்டுக்கு எவ்வளோ தண்ணி போகுது? அப்போ ஒரு ஆயிரம் மாடு வளர்க்க லட்சம் மாடு வளர்க்க எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. அப்போ பாருங்க, நீங்கள் காய்ச்சி கொண்டுருங்க. அப்படி நான் ஆக்களை முடிச்சு போட்டு வரேன் வீட்டில் வந்து.
இல்ல இதுலயே ஒரு காருக்கு என்ன ஒரு கார் ஒன்று உற்பத்தி செய்யறதுக்கு உமளாவோ தண்ணி தேவையா?
அதான் ஐயாயிரம் யா அதான். அப்போ ஆமாம், இந்த card payment card
அப்ப இப்பவே இலங்கைக்கு நியமான company இனி ஒரு அரசியல் பெஸ்டா வந்தா போமன்றது இலங்கையில எல்லா வளமும் பெர்ஃபெக்டா இருக்குன்றது ஒரு காரணம்.
No, cash. How much is that?
seventeen sixty pence. அப்போ அதில் என்னென்னு சொன்னால், இந்த மாட்டு
வன்னிக்குமரன்.
ஆமா.
வயசத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் நான். அப்போ அந்த மாடுகளுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்சம் மாடு வளர்த்தா யோசிச்சுப்பாங்க, அறுபது லிட்டர் தண்ணி படி எவ்வளவு. அப்போ ஆள் கிணத்துல இருந்து அந்த தண்ணியை நிலநீர்ல இருந்து எடுத்தோண்டு எடுத்தால் அந்த தண்ணி குறைஞ்சி எதிர்காலம் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துல தங்களோட சந்ததிகளுக்கு தண்ணிகள் காணாமல் போயிடுமென்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் இவங்க டென்மார்க்ல இருந்து அல்ல இந்தோனேசியா அப்படி வேறு மாடுகள்ல இருந்து பால் இறக்குமதி செய்து கொண்டு வராங்க. இது இது மாத்திரம் இல்லை, இந்த கார்கள் எல்லாத்தையும் இங்கே வச்சு அவன் தயாரிக்கிறதுக்கு விடுறே இல்லை. ஏன் இங்கே வச்சு காரை தயாரிக்க விடுறே இல்லைன்னு சொன்னால், இங்கே கார் தயாரிச்சா ஒரு கார் தயாரிக்க எத்தனையோ ஆயிரம் லிட்டர் தண்ணி முடியுமாம் அந்த அந்த செலவின்படி. அப்போ இங்கே கார் தயாரிக்க வேண்டாம். என்ன இந்த சில முக்கியமான இதுகளை அவங்க செய்கிறாங்க. இந்த கோலா, இந்த ஃபெண்டா, அதுகள் எல்லாம் இந்த இந்த அதெல்லாம் வேறு வேறு அந்தந்த நாடுகள் எல்லாம் போய் இந்தியா போன்ற நாடுகளில் தான் இதுகளை செய்து கொண்டு வரீனம். ஏன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து அரசியல்வாதிகள் வந்து வித்து தள்ளி போடுவாங்க. ஏன் நாட்டை பற்றி கவனிக்கிறேன் இல்லை. அதுக்கு தான் இந்த சீமானாக்கள் கத்தி கொண்டு நிற்கிறது வந்து. அப்படி அந்த நீ நில நீரடிய நீ நீரன்றதை நாங்கள் பாதுகாக்கணும். அது எங்கட இல யாழ்ப்பாணம் எங்கட இலங்கையில எல்லாம் முக்கியமான ஒரு இதுதான். ஆனால் இலங்கையிலேயும் அப்படி இல்லை. இப்போ எல்லாம் பெரிய காமன்ஸ்கள் அதுகளுக்கு இதுகளுக்கு எல்லாம் வந்து அந்த தண்ணி எல்லாம் அதுகள்னு சொல்லி கன இதுகளுக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. அதான் தண்ணி போக போக ஆழமாக போகுது. அதே மாதிரி இந்த பனை மரங்களை வளர்க்குற இல்லை, இதன்ற இல்லை, அப்படியான இதுகள்ல. மற்றது ஒரு கிணறு இருந்தால் இலங்கையில் வந்து கிணத்துக்கு ஒரு பக்கத்து காணி கொண்டுக்குள்ள குழாய் கிணறு ஆழமாக போகும்னு சொன்னால் கிணத்துல தண்ணி இல்லாமல் போயிடும். ஏன்னா குழாய் கிணறுக்கு அந்த தண்ணி வந்துடும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் அங்கே இருக்குது. சரிங்க, கதைங்க.
மன்னிக்கு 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 வர உங்களுக்கு தெரியும் வந்து
யாரு ஜஸ்டின் என்ன கதைக்க கதைங்கோ?
Thank you ma'am.
இந்த மாகாண சபை இருக்கைக்குள்ள மாகாண மாகாண சபை இருக்கையில சுண்ணாத்துல வந்து இந்த ஓயில் வந்து தண்ணீரோட சேருதுன்னு சொல்லி அதுக்குரிய ஆய்வு நி- ஆய்வு நிகழ்வு நடந்து அது வந்து அதுக்குரிய தீர்வு திட்டங்கள் எல்லாம் வந்து ஆஸ்திரேலியாவில இருந்தும் அஹ், நிறைய அதாவது பிஹெச்டி செய்த நீர் நீர்நில ஆராய்வு செய்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் வந்து அதுகள் செய்து அதை வந்து கடைசியா விக்னேஸ்வரன்.
Nice day மாமியா.